ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையில் ஸ்தோத்திரம், எஸ்றா என்கிற ஒரு அருமையான தேவ மனுஷனை குறித்து இங்கே நாம் தியானிக்கலாம். அந்த எஸ்றா ஒரு அடிமையாய் கொண்டு போகப்பட்ட கூட்டத்தில் இருக்கிற ஒரு மனுஷன். எஸ்றாவை குறித்து 7வது அதிகாரம் 6ல் இப்படியாக சொல்லப்படுகிறது. இந்த எஸ்றா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் தேறின வேதபாரகனாக இருந்தான். அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். இதோ எந்த ஒரு மனுஷன் இந்த எஸ்றாவை போலவே வேதபாரகனாய் வேதத்திலே தேறின ஒரு மனுஷனாய் இருக்கிறவர்களுக்கு ராஜா இசைவாய் இருப்பார். வேதபாரகன் எஸ்றா மேலே தேவக்கரம் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே எந்த ஒரு மனுஷன் தேறினவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மேல் தேவக்கரம் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவனோடு கூட இஸ்ரவேல் புத்திரர்களும் ஆசாரியர்களும் லேவியர்களும் பாடகர்களும் வாசல் காவலர்களும் நிதனீமியர்களும் சிலர் அர்தசஷ்டா ராஜா 7ஆம் வருஷத்தில் எருசலேமுக்கு போனார்கள். இவர்கள் பாருங்க, கர்த்தர் கரம் கூட இருந்ததுனால பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு போகிறார்கள். போக்குவரத்திலே ஒரு பெரிய தேவனுடைய கரம் இருந்து பாதுகாக்கிறது வேதபாரகனுக்கு. நியாயப்பிரமாணத்தில் தேறின இந்த மனுஷனுக்கும் அவனோடு கூட போகிறவர்களுக்கும் கர்த்தரால் ஒரு பாதுகாப்பு. 9வது வசனம், முதலாம் மாதம் முதல் தேதியிலே அவன் பாபிலோனிலிருந்து பிரயாணமாக புறப்பட்டு 5ஆம் மாதம் முதல் தேதியிலே தன் தேவனுடைய தயவுள்ள கரம் அவன் தன்மேல் இருந்ததினால் எருசலேமுக்கு வந்தான். தேவனுடைய கரம் எருசலேமுக்கு கடந்து போவதற்கு தேவனுடைய கரம் அவன் மேல் இருந்தது, எருசலேமுக்கு வந்தான். ஸோ வேதபாரகனாக இருந்தார், கர்த்தர் கரம் அவனோடு இருந்தது. எருசலேமுக்கு கடந்து போகும்போது கர்த்தருடைய கரம் இருந்தது. 10வது, கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களை உபதேசிக்கவும் எஸ்றா தன் இதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். எனக்கு அருமையானவர்களே, பக்குவம் வேதத்திலே தேறின அந்த மனுஷன், நியாய பிரமாணத்திலே தேறின அந்த மனுஷனுக்கு தேவக்கரம் இருந்தது. ராஜா அந்த மனுஷன் பட்சமாய் இருந்தார். இவர்களுக்கு போக்குவரத்திலே பாதுகாப்பு தேவ கரத்தினால் இருந்தது. ஸோ எந்த ஒரு மனுஷன் வேதத்திலே தேர்ந்து நியாயப்பிரமாணத்திலே தேர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவ கரம் அவர்கள் மேல் இருக்கும். ராஜா அவர்கள் பட்சமாக இருப்பார். போக்குவரத்திலே தேவனுடைய கரம் இருக்கும். பக்குவப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கும். பக்குவம் இல்லாத வாழ்க்கை இருக்காது. எனக்கு அருமையானவர்களே, எங்களது ஸ்தோத்திர சர்ச்சில் ஒரு சகோதரி இருந்தாங்க. அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஸ்தோத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு அவர்கள் ஆராதனை முடிந்து பஸ் ஸ்டாண்டில் போய் பக்கத்து ஒரு இடத்துக்கு கடந்து போகணும் அவங்க வீடு. அவர்கள் போகும்பொழுது பஸ் ஸ்டாண்டில் ஒரு சதுரமான பலகையில் 4 வீல் வச்சு அதில் உட்கார்ந்து கொண்டு கால் எழுந்து நடக்க முடியாத ஊனமுற்ற ஒரு மனுஷன் அப்படியே கைகளிலே தள்ளிக்கொண்டே போகிறார். அப்பொழுது முன்பாக வந்து அவருக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று போன அந்த சகோதரி முன்பாக ஒரு விக்கிரக போட்டோவை பார்த்துவிட்டு, நீ இதெல்லாம் வணங்கினா எப்படி உனக்கு நல்ல காலம் இருக்கும், இழிவாய் பேசினார். பக்குவம் இல்லை. வேதத்தை ஆராய்ந்து பார்த்தால் பக்குவப்படுவார்கள். பக்குவம் இல்லாத ஒரு பேச்சு அந்த மனுஷனுக்கு இடரலை உண்டு பண்ணுகிற பேச்சை பேசினார். எனக்கு அருமையானவர்களே, இதோ வேதத்திலே தேறினவர்கள் பக்குவமாய் பேசுவார்கள், தேவ அன்பை வெளிப்படுத்துவார்கள், தேறினவர்களாய் இருப்பார்கள். கர்த்தர் கரம் அவர்களோடு கூட இருக்கும். எனவே வேதத்தை ஆராய்ந்து பார்ப்போம், வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்வோம், மகத்துவங்களை கற்றுக்கொள்வோம். கர்த்தர் கரம் நம்மோடு கூட இருக்கும். நாம் ஸ்தோத்திரம் போக்கும் வரத்திலும் பாதுகாப்பு நமக்கு கர்த்தர் வைத்திருக்கிற அவர் கரம் இருப்பதினால் பக்குவப்படுவோம். நிச்சயமாக கர்த்தர் அவருடைய நியாய தீர்ப்பிலையும் நிற்க நம்மை ஆயத்தப்படுத்த முடியும். அதனால் பக்குவப்படணும், வேதத்தை வாசிக்கணும். அதனால் ராஜா நமக்கு என்ன தேவையோ அவையெல்லாம் கேட்காமலேயே கொடுக்க கர்த்தர் மனுஷர் இருதயத்திலே ஏவுவார், பேசுவார். எனவே நாம் வேதத்திலே தேறினவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த இரவு வேளை 10லேருந்து 2 மணி வரையிலும் லெபனான் சிவத்தோட்டம் பால்பண்ணை பஸ் ஸ்டாப் சிறுமலை ரோடு ரெண்டலைப்பாறை என்கிற இந்த இடத்துல இரவு 10லேருந்து 2 மணி இரவு ஜெபம் இருக்கிறது. வாருங்கள், இணைந்து செபிப்போம். ஒரு எஸ்றாவை போல உபவாசத்தை கூறினார், அதை போல செபிப்போம். எங்களுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். ஆமென்.